அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரைக்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி விளக்கு பூஜை, விளக்கு வைத்த வீடு வீண் போகாது, இதனுடைய மகா ரகசியம் என்ன என்பதை பற்றி நம்ம பார்க்குறோம். பஞ்சபூதங்களில் நெருப்பு ஒரு முக்கியமான அம்சத்தை வகிக்கிறது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய இந்த பஞ்சபூதங்கள் தான் இறை வடிவில் இறைவன் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பஞ்சபூதங்கள் வழியாகத்தான் கொடுக்க முடியும். நேரடியாக இதுவும் கொடுக்க முடியாது. அப்படி இருக்க நெருப்பு என்பது ஒரு பவித்ரா, மகா பவித்ரா அப்படின்னு பேர். அந்த பஞ்சபூதங்கள்லேயே நான்கு பூதங்களில் அழுக்குகள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அழுக்குகள் இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது, இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீரில் வந்து சிறிது அசுத்தம் பண்ணிட்டோம்னா நீர் அசுத்தம் ஆகிடும். காற்றில் ஒரு கெட்ட துர்வாடையை சேர்த்த முடியும். ஆனால் நெருப்பில் வந்து இது சேர்த்துறதுக்கான வாய்ப்புக்கு என்ன, அதனால தான் அதுக்கு பவித்திரம் அப்படின்னு பேர். இந்த பொருள் நெருப்பு எதன் கூட சேருதோ அதன் அதனுடைய வடிவமாகவே அந்த பொருளை மாற்றிவிடக்கூடிய தன்மை இந்த நெருப்புக்கு இருக்கிறது. ஏன்னா உலகத்திலேயே சுத்தமான பொருள், பவித்திரமான பொருள் ஒன்று அப்படின்னா நெருப்பு தான். அதனால தான் அந்த காலத்தில் தெய்வ கடாட்சங்கள்லேருந்து மன்னர் காலத்தில் வரைக்கும் இன்றளவும் ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா நாட்களையுமே இந்த யாகங்கள், நெருப்பு, விளக்குகள் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. நாம் தெய்வ கடாட்சங்களினுடைய சிஸ்டமேட்டிக் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடுகளை பார்க்கும் பொழுது கோயில்களில் எல்லா கோயில்கள்லேயும் ஏதோ ஒரு தீபம் தெய்வத்துக்கு பக்கத்தில் கருவறையில் எரிஞ்சிகிட்டு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா விளக்குகள் இருந்தாலும் இல்லைனாலும் தீபங்கள் எரியும். ஏன்னா அதிலிருந்து வரக்கூடிய முக்கியமான பாசிட்டிவ் எனர்ஜி அந்த தெய்வங்களுக்கு தன்னுடைய சக்திகளை வெளிக்கொணர்றதுக்கு ஒரு உகந்ததாக இருக்கும். அப்படின்றதுக்காக தான் கருவறையில் விளக்குகள் எரியப்படுது. இது மட்டும் இல்லாமல் கருவறையில் எப்பயுமே கார்பன் டை ஆக்சைடு நிறைந்திருக்கும், ஆக்சிஜன் குறைவாக இருக்கும். ஆக்சிஜனை ஏற்றத்தை செய்கிறது கூட அந்த விளக்குகள் தான். இன்னும் எத்தனையோ வகைகள் இருக்குது. இன்னும் ஆதிகால மன்னர்கள் வந்து யாகங்கள் செஞ்சு தங்களுடைய சக்திகளை பெருக்கி கொண்டார்கள். யோகிகள், ஞானிகள் ச எல்லாமே இந்த யாகங்கள் மூலமாக சித்த புருஷர்கள், இன்னும் பல யா எப்படிப்பட்டவர்கள் என்றாலும் இந்த யாகங்கள் மூலமாக தங்களுடைய சக்திகளை பெருக்கி கொண்டார்கள் அப்படின்னு நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். தசரத சக்கரவர்த்தி தன்னுடைய குழந்தைகள் பிறப்பே இந்த யாகங்கள், குழந்தைகள் இல்லாத போது ஒரு முனிவர் யாகங்கள் செஞ்சு அந்த யாகத்தின் மூலமாக குழந்தை பிறந்ததாக சரித்திரங்கள் சொல்லுகிறது. இந்த யாகங்களுக்கு நெருப்புகளுக்கு அவ்வளவு அற்புதமான சக்திகள் இருக்கிறது. நம்ம வீட்டில் எரியக்கூடியது அப்படின்னு சொன்னால் விளக்குகளை நிச்சயமாக அந்தி சந்தி வேலைகளில் எரிய விடணும். அதனால் நிறைய நன்மைகள் இருக்குது. விளக்கு எரியதுனால் நமக்கு உடல் நலம், மனநலம், பணநலம் அப்படின்றது பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகத்தை சொல்லப்படுது. விளக்கில் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தேவர்களும், சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி ஆகிய பெண் தேவதைகளும் ஆக ஆறு இறைத்தன்மைகளும், அதை சுற்றியும் தெய்வ கடாட்சங்களும், அதை சுற்றிலும் தேவகணங்கள், தேவதை கணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறோம். அவ்வளவு முக்கியமானது. கேட்டது உடனே கிடைக்க விளக்கு பூஜை மிக மிக முக்கியமானது. ஒரு விளக்கு, இரண்டு விளக்கு, மூன்று விளக்கு, ஐந்து, ஏழு, பத்து, பதினொன்று, பிறகு பதினேழு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு இவைகள்லாம் வந்து விளக்கு பூஜையில் பயன்படுத்துவாங்க. ஏன்னா இந்த தெய்வ கணங்கள் இதன் மூலமாக நம்மளால் எழுப்ப முடியும். விளக்கை வைத்த உடனேயே எல்லாம் நமக்கு வந்துவிடும் என்பதல்ல, அதற்கான ஒரு சாஸ்திர சம்பிரதாயங்கள் முக்கியமான இடங்களாக இருக்கிறது. அவைகளை பற்றி பார்ப்போம். விளக்கில் முக்கியமாக அஞ்சு திரிகள் கொண்ட விளக்கு மிகவும் சிறப்பு கொண்டது. அல்லது ஒன்று இரண்டு வைத்து கொள்ளலாம். விளக்கில் வந்து பஞ்சதீப எண்ணெய்கள், தாமரை திரி இவைகளெல்லாம் மிக மிக முக்கியமானது. விளக்கை அந்தியிலும் சந்தியிலும் பற்ற வைத்து நாம் வந்து பூஜை அறையில் விளக்குகளுக்கு முன்னால் உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு மூச்சு ஓட்டத்தை பார்க்கணும். வலது பக்கம் மூச்சு ஓட்டம் இருக்க வேண்டும். அப்பொழுது தான் நம்ம வந்து கேட்டது உடனே பிரபஞ்சத்து கூட தொடர்பு கொள்ளும். இந்த வழக்கு மூச்சு மூச்சு ஓட்டம் வந்து வலது பக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மூச்சு ஓட்டத்தை வந்து நம்ம கண்காணிச்சுட்டு, இல்லை அப்படின்னு சொன்னால் இடது பக்க கையை கொஞ்சம் மேல் நோக்கி தூக்கணும்னா ஒரே நிமிடத்தில் வலது பக்கம் மூச்சு ஓட்டம் ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் எந்த ஒரு பாதகமும் இல்லை, நம்ம ஈஸியாக அதை கொண்டு வந்துக்க முடியும். அப்புறம் நிறைய பேர் சொல்கிறாங்க, அங்கே விளக்கெல்லாம் ஆதி காலத்துலேருந்தே வச்சிட்ருக்குறோம், எதுவும் முன்னேற்றம் கிடையாது அப்படின்னு, எதுவும் பிரயோஜனம் இல்லை அப்படின்றாங்க. இந்த சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் முறை முறைப்படியாக கடைபிடித்து இருந்தால் மட்டும்தான் இதற்கான பலன்கள் நூறு சதவீதம் வரும். இந்த சாஸ்திரங்கள் சம்பிரதாயம் அப்படின்றது, சங்கல்பம் அப்படின்றது இதில் மிக மிக முக்கியம். நமக்கு என்ன வேண்டும், நம்ம வந்து ஏதோ ஒரு ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறையிலையோ வேண்டுதல்களையோ இருக்கும் பொழுது தான் அவைகள் வந்து சேர்வதில்லை. சங்கல்பம் அப்படின்னு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது. சங் சங்கல்பம்ன்றது நாம் எதன் எதை நோக்கி நாம் பிரார்த்தனை, தியானம், இறை வணக்கம் இவையெல்லாம் செய்கிறோம் அப்படின்றது தான் இந்த சங்கல்பம் அப்படின்னு பேர்.
அந்த சங்கல்பம் அப்படின்றது ஒருமுக சிந்தனைக்கு மிக மிக முக்கியம். நாம் வந்து சிந்தனை ஒருமுக சிந்தனையில் நாம் கேட்கும் பொழுது நிச்சயமாக பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு தயாராக நமக்கு பக்கத்தில் வச்சிட்ருக்கு. ஆனால் நம்மளால் அதை உணர முடியல. அது எப்படி அப்படின்னு பார்ப்போம். இந்த ஒருமுக சிந்தனை அப்படின்றது கேட்டோம்னா எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆமாம் நான் ஒருமுக சிந்தனையில் தான் நான் வந்து தியானம் செஞ்சேன் அப்படின்ட்டு. ஒருமுக சிந்தனை என்பது ஒரு சின்ன பயிற்சியை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாவே அந்த ஒருமுக சிந்தனை இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். ரெண்டு வாட்டர் can, ஒரு லிட்டர் வாட்டர் can தண்ணி பாட்டில் எடுத்துக்கணும். ஒன்று காலியாக இருக்கணும், ஒன்று நிறைய இருக்கணும். நீங்கள் அந்த வாய் வந்து மிக குறுகியலாக இருக்கக்கூடிய அந்த வாட்டர் கேனில் வந்து ஒரு வாட்டர் கேன்லேருந்து இன்னொரு வாட்டர் கேனுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. நிச்சயமாக கட்டாயம் அதில் வந்து சிந்தி இருக்கும். இப்போது சிந்து கட்டாயம் சிந்தி தான் இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பயிற்சி, நீங்கள் வந்து வாட்டர் can மறுபடியும் காலியாக இருக்கக்கூடிய வாட்டர் கேனில் ஒரு சங்கல்பம் செஞ்சுக்குங்க. ஒரு துளி தண்ணி கூட நான் கீழே சிந்தாமல் இந்த வாட்டர் கேனில் ஊற்றுறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு ஒரு நிமிடமும் அதன் மேலேயே கவனத்தை செலுத்தி ஊற்றுங்க. கட்டாயம் ஒரு துளி கூட வெளியே சிந்தாது. இதுதான் ஒருமுக சிந்தனை சங்கல்பம் அப்படின்றது. இந்த முறையில் தான் நம்ம தியானத்தையும் நம்ம வேண்டுதலையும் வைக்கணும். அப்படி வைக்கும்பொழுது நிச்சயமாக நமக்கு நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக கைகூடும், கட்டாயம் நிறைவேறும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒருமுக சிந்தனை, நீங்கள் உங்களுடைய சிந்தனை எங்கு செலுத்துகிறீர்களோ அங்கு சக்தி பாயும் அப்படின்றது தான் இயற்கை பிரபஞ்ச விதி. ரேகியில் இது முக்கியமான ஒரு மந்திரமாகவே சொல்லப்படுது. உங்களுடைய சிந்தனைகளை நீங்கள் எங்கு செலுத்துகிறீர்களோ அங்குதான் சக்தி பாயும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த விளக்கு பிரார்த்தனை, விளக்கு தியானத்தை நீங்களும் செய்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.